அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். இன்று நாம் 8ஆம் வகுப்பு தமிழ் பாடம் 3 முக்கிய வினாக்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மேலும் TNPSC டைப்ரைட்டிங் மற்றும் இதர போஸ்டிங்கான அழைப்பு ஆணை 2/11 அன்றைக்கு உங்களுக்கு கூப்பிட்டுருக்காங்க. தயவுசெய்து உடனடியாக SMS மூலியமாகவோ அல்ல இன்டர்நெட் மூலியமாகவோ தெரிந்து கொண்டு அன்றைய தேதி கலந்தாய்வில் கலந்துக்குங்க. வாங்க வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவது வினா, தகடூர் என்பதன் தற்போதைய பெயர் தருமபுரி. தகடூர் என்பதன் தற்போதைய பெயர் தருமபுரி. ரெண்டாவது வினா, தகடூர் யாத்திரை நூலின் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. ஏன்னா யார் எழுதினான்னு எந்த தகவலும் இல்லை. அதனால் தகடூர் யாத்திரை நூலின் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. மூன்றாவது வினா, வன்புகழ் மூவர் தன் பொழில் வரைப்பு என்று கூறும் நூல் தொல்காப்பியம். வன்புகழ் மூவர் தன் பொழில் வரைப்பு என்று கூறும் நூல் தொல்காப்பியம். நாலாவது வினா, சேரர்களின் நாடு கொடநாடு எனப்பட்டது. சேரர்களின் நாடு கொடநாடு எனப்பட்டது. அஞ்சாவது வினா, கொங்கு மண்டல சதகம் என்னும் நூலின் ஆசிரியர் கார்மேகம். கொங்கு மண்டல சதகம் என்னும் நூலின் ஆசிரியர் கார்மேகம். ஆறாவது வினா, அமராவதி ஆற்றின் மற்றொரு பெயர் ஆன் பொருணை. அமராவதி ஆற்றின் மற்றொரு பெயர் ஆன் பொருணை. ஏழாவது வினா, கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை அடக்கியவர் சேர மன்னர்கள். கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை அடக்கியவர் சேர மன்னர்கள். எட்டாவது வினா, முத்து நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் தூத்துக்குடி. முத்து நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் தூத்துக்குடி. ஒன்பதாவது வினா, குட்டி ஜப்பான் சிவகாசி. குட்டி ஜப்பான் சிவகாசி. பத்தாவது வினா, தூங்கா நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் மதுரை. தூங்கா நகரம் மதுரை. பதினோராவது வினா, தீப நகரம் திருவண்ணாமலை. தீப நகரம் திருவண்ணாமலை. பன்னெண்டாவது வினா, மாங்கனி நகரம் சேலம். மாங்கனி நகரம் சேலம். சேலம் இரும்பு உருக்காலை உள்ள இடம். பதிமூணாவது வினா, மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கின்ற மாவட்டம் திண்டுக்கல். மலர்கள் உற்பத்தியில முதலிடம் வகிக்கும் மாவட்டம் திண்டுக்கல். பதினாலாவது வினா, தமிழ்நாட்டின் ஹாலந்து திண்டுக்கல். இந்த மலர் உற்பத்தியில ஹாலந்து மாரி அதிக அளவு மலர் உற்பத்தி பண்ணுறதுனால தான் திண்டுக்கலுக்கு தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று ஒரு பெயர் உண்டு. 15வதுனா இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்கா நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா, திருப்பூர். இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்கா நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா, திருப்பூர். அடுத்ததுனா 16வதுனா இந்தியாவிலேயே ஜவ்வரிசி அதிக அளவு உற்பத்தி செய்யப்படும் மாவட்டம் சேலம். இந்தியாவிலேயே ஜவ்வரிசி அதிக அளவு உற்பத்தி செய்யும் மாவட்டம் சேலம். 17வதுனா ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் இடம் ஏற்காடு, சேலம் மாவட்டத்தில் இருக்கு. ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு, சேலம் மாவட்டம். 18வதுனா வஞ்சிமா நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் கரூர். வஞ்சிமா நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் கரூர். 19வதுனா கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்ட அறிஞர் யாருன்னா கிரேக்க அறிஞர் தாலமி. கரூரை வஞ்சிமா நகரம் என்றும் தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையம் என்றும் குறிப்பிட்டுள்ளவர் கிரேக்க அறிஞர் தாலமி. 20வதுனா உப்புக்கடலை குடிக்கும் பூனைகள் என்ற சிறுகதையின் ஆசிரியர் கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். உப்புக்கடலை குடிக்கும் பூனைகள் என்ற சிறுகதையின் ஆசிரியர் கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் ஆவார். நண்பர்களே, நாம் இன்று 8ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் பாடம் 3 முக்கிய வினாக்களை பார்த்துள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோடன் உங்களை